அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ் இலக்கணம் பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ New Syllabus படி நமக்கு வந்து தமிழில் 100 கொஷின், அதில் பார்த்திங்கன்னா இலக்கணம் வந்து 85 கொஷின் கேட்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அப்போ இலக்கணம் ஓல்டு புக்கும் நீங்கள் வந்து படிக்கணும், நியூ புக்கும் வந்து படிக்கணும். இப்போ ஓல்டு புக்கை பொறுத்த வரைக்கும் 6th 10th வரைக்கும் லைன் பை லைன் கொஷின் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறதா எடுத்து கிட்டத்தட்ட 10th வந்து வந்துட்டோம். இன்னும் ஒரு 1 வீக்கில் 10th old book இலக்கணம் நம்ம வந்து முடிக்க போகிறோம். அதே மாதிரி நீங்கள் அது நம்ம சேனல் பார்த்தாவே போதும். ஓல்டு புக்கை பொறுத்த வரைக்கும் 6th 10th வரைக்கும் நம்ம சேனலில் கொடுத்துருக்கக்கூடிய இலக்கண வீடியோஸு ஸ்கூல் புக்கே தேவையே கிடையாது. நம்ம கொடுத்துருக்க வீடியோஸ் மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும். நீங்கள் ஓல்டு புக்கு 6th 10th வரைக்கும் முடிச்சிடலாம். அதே மாதிரி புத்தகமும் நம்ம வந்து இப்போ வெளியிட போகிறோம். எல்லாமே ஃபைனல் ஒர்க் வந்துருச்சு. ஒரு 10 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து old book 6 to 10th old book இலக்கணம் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து புக்கு வந்து கிடச்சிரும். நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி நியூ புக்கை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ஸ்டூடெண்ட்டு ஒரு யூடியூப் சேனல் வந்து வச்சுருக்காங்க. அவங்க நியூ புக்கு இலக்கணம் இயல் wise line by line question வந்து போட்டுட்ருக்காங்க. நீங்கள் அதை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும், நியூ புக்கு இலக்கணம் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். அதுக்கான ப்ளேலிஸ்ட்டு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், நீங்கள் வந்து போய் பாருங்கள். இப்போ நம்மளுடைய ஓல்டு புக்கு இலக்கணத்துக்கும் நம்ம வந்து ப்ளேலிஸ்ட் வச்சுருக்கோம். அதுக்கான ப்ளேலிஸ்ட்டும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். நீங்கள் ஆல்ரெடி ஃபாலோ பண்ணிகிட்ருப்பீங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா போதும். ஒரே ஒரு ப்ளேலிஸ்ட்டு தான், அதை கிளிக் பண்ணிங்கன்னா 6th 10th வரைக்கும் எல்லா வீடியோஸும் வந்துடும். பாருங்கள், இது பார்த்திங்கன்னா நியூ புக்குக்கான ப்ளேலிஸ்ட்டு. பாருங்கள், New Syllabus இலக்கணம் 6th New தமிழ் இயல் 1 to 9 line by line question முழு விளக்கத்துடன் Completed. அப்போ கீழே இதே ப்ளேலிஸ்ட்டு கீழே கொடுக்குறேன். ஜஸ்ட்டு இந்த ப்ளேலிஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா இயல் வயசு நீங்கள் இலக்கணம் வந்து நீங்கள் முடிச்சிக்கலாம். இயல் வயசு 6th ஒரு ப்ளேலிஸ்ட்டு. அடுத்து 7த்தும் அதே மாதிரி 7த்துக்கும் இயல் wise line by line question வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். 7த்துக்கான ப்ளேலிஸ்ட்டு. 8த்துக்கான ப்ளேலிஸ்ட்டு பாருங்கள், அதே இயல் 1 to 9 இலக்கணம் வந்து இயல் 1 to 9 line by line question. So மொத்தம் இப்போ வந்து 8th போயிட்டுருக்காங்க. 9th 10th குயிக்காக கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. நியூ புக்குக்கு இது நீங்கள் போதும். நான் சொல்கிறது இலக்கணத்துக்கு, சரிங்களா? அதே மாதிரி நம்மளுடைய ப்ளேலிஸ்ட் வந்து பார்க்கலாம்.
Old புக்கை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சேனல்லே நம்ம வந்து வீடியோஸ் கொடுத்துருக்கோம். கம்ப்ளீட் பண்ண போகிறோம், 10th வரைக்கும் வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். இந்த பிளேலிஸ்ட்டு தான், இந்த ஒரே ஒரு பிளேலிஸ்ட் வந்து போதும். ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு எல்லா வீடியோஸும் வந்துடும். அதாவது 6த்துலேருந்து 10th வரைக்கும் ஒரே பிளேலிஸ்ட்டாக வந்து வச்சுட்டோம். நீங்கள் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி பாருங்கள். 6த்தில் ஸ்டார்ட் ஆகி அப்படியே 10th, இப்போ 10th இயல் 3 வரைக்கும் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு 7 இயல் இருக்குது, நம்ம ஒரு 1 வீக்கில் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவோம். அவ்வளோதான். நீங்கள் ஸ்கூல் புக்கே தொட தேவையில்ல, அந்த அளவுக்கு நம்ம வந்து லைன் பை லைனாக வந்து கவர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த நியூ புக்கு ஓல்டு புக்கு இல்லாமல் நீங்கள் என்ன படிக்கணும் அப்படின்னா, தமிழில் மொத்தமாக சிலபஸ் பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா 7 யூனிட். அந்த 7வது யூனிட் வந்து நம்ம வந்து வீடியோஸ் கொடுப்போம். அந்த 7வது யூனிட்டு நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஓல்டு புக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இலக்கணம், அதில் சிலபஸுக்கு தேவையானது எல்லாமே கவர் பண்ணிட்டோம். இப்போ நியூ புக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்டூடெண்ட்ஸு கொடுத்துட்ருக்காங்க, அவங்க இலக்கணம் மட்டும் கொடுத்துட்ருக்காங்க. எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடியது சிலபஸில் கவர் ஆகக்கூடிய எக்ஸ்ட்ரா இருக்கிறது எல்லாமே கொடுப்பாங்க. ஸோ இது நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். இது இல்லாமல் நீங்கள் வந்து 2022லேருந்து 2024 வரைக்கும் TNPSC தேர்வில் நடந்த அந்த தகுதி தேர்வு வினாத்தாள், அதாவது கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு வினாத்தாள், அது நீங்கள் படிச்சிங்கனாவே உங்களுக்கு வந்து கிளியர் ஐடியா வந்து கிடச்சிரும். தமிழில் வந்து எப்படி கொஷின் கேட்டால் எப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்றது. ஏன்னா அதை பேஸ் பண்ணி தான் 85 கொஷின்ஸ் வந்து வரப்போகுது. இது இல்லாமல் நிறைய டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் வந்து பண்ணுங்கள், போதும். தமிழில் அழகாக நீங்கள் வந்து ஒரு 95+ நீங்கள் வந்து எடுத்துடலாம். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Thank you.